உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படும் பயிற்சியாக அமையுங்க முக்கியமா உத்திராடம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில வருதுங்க தனுசு ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தையும் பாக்கியத்தையும் அளிக்கக்கூடிய பாக்கிய காரகன் புத்திர கரகன் குரு பகவான் இவர்களின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மகர ராசியில வருதுங்க மகர ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தொழிலையும் ஆயுளையும் நிர்ணயம் செய்யக்கூடிய

உத்திரகம் நட்சத்திரத்துக்கு இது நல்ல நேரங்க என்னதான் இவர்களின் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில இருந்தா கூட இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மகர ராசியில இருக்கிறதாலையும் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழரை வருஷமா சனி பகவான் செய்யாத பிரச்சனையே இல்ல அப்படின்ற மாதிரி எல்லா பக்கத்திலயுமே அடி வாங்கி இருக்கிறாங்க பிரச்சனையை அனுபவிச்சிருக்கிறாங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க இழந்திருக்கிறாங்க பணமா இருக்கட்டும் பாசமா இருக்கட்டும் நிறைய விஷயங்களை இவங்க தவற விட்டு இருக்கிறாங்க அவருக்கே தெரியும்ல என்னடா இது இந்த ராசிய இந்த நட்சத்திரத்தை இவ்வளவு வச்சு செஞ்சிட்டு

ஈக்குவலாக நீங்க ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அதுல இருந்து பல மடங்கு லாபம் கிடைக்குங்க நீங்க சொந்தமா தொழில் செஞ்சாலும் சரி இன்னொரு இடத்துல வேலை செஞ்சாலும் சரி வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கே திறமைகள் அதிகமா இருக்கும் நல்லா ஓடி ஓடி சுறுசுறுப்பா வேலை செய்ய வைக்க சனி பகவான் உங்களுக்கு துணையா இருப்பார் ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன் உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்தியே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே பணம் தானங்க அதுக்கப்புறம் தாங்க உறவுகள் பணத்தாரதாங்க நிறைய உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கிறாங்க மதிக்காம இருந்திருக்காங்க பெரிய அளவுல முன்னேற முடியல சாதி முடியல அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறி ஏத்திறவங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க நீங்களே எதிர்பார்க்காத இடத்துல எல்லாம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்கமா வாய்ப்புகள் இருக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ரயில்வேவா இருக்கட்டும் பேங்கிங்கா இருக்கட்டும் டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும் டீச்சிங் போலீஸ் மிலிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய

இல்ல பூஜை முறையிலும் சொல்வேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல மகர ராசிக்காரர்கள் காமத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கணுங்க அது ஏன் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன் வரலாறு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இந்த சனி பயிற்சி அமையுங்க வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கங்க தயவு செஞ்சு இந்த இரண்டரை வருடத்தை இந்த எட்நூறு நாட்களை கரெக்டா பயன்படுத்திக்கங்க உங்களுடைய வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும் வேகம் அதிகரிக்கும் விவேகம் அதிகரிக்கும் எதிரிகளை எதிர்கொள்ளும் சக்தியும் கிடைக்கும் அவங்க தீட்டுற சதி வலையிலிருந்து தப்பிக்கிற யுக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் முக்கியமா உங்களுடைய உடல் நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய விஷயங்களை நீங்க சந்திச்ச வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏகப்பட்ட லாபம் கிடைக்கும் தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஆயுள் மற்றும் தொழிலை நிர்ணயிக்க கூடியவர் வாழ்க்கையில ஏற வேண்டிய இடத்துல அப்படியே இறங்கியாச்சு ஏறி பாம்புல இறங்குற மாதிரி பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்கவே முடியாத ஒரு நட்சத்திரம் நீங்க இப்போ அது எல்லாமே உங்களுடைய போராட்ட குணம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் அதிரடியா இருக்காரு ராகு பகவான் சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்தர ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் இந்த சனி பயிற்சி அசகாய சூரர்களாக சாதித்து காட்டும் பயிற்சியா அமையும் உங்களுக்கு பணம் விஷயத்துல பொருளாதாரம் விஷயத்துல தொழில் நடக்கிறதுல வேலை செய்யறதுல இல்ல முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியா தாங்க இருக்கும் நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க தேவையில்லாத சகவாசம் தண்ணி தம்மு மது மாது இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உண்மையாலமே சொல்றேன் இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்யறீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியா டக்கு டக்குன்னு அப்பப்பவே கிடைக்குங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும் அதனால

அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான் உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க செய்யுங்க அது போதும் கடந்த ரெண்டரை வருஷமாவே நல்ல விஷயங்கள் எதுவுமே சரியா நடக்கலங்க ஒரு சில விஷயங்கள் தள்ளி போயிருக்கு தட்டி போயிருக்கு ஏன்னா குரு பகவான் அப்ப சப்போர்ட்டா இல்ல இப்போ குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு பணம் உங்கள் வீட்டு கூறையை பிச்சு கிட்ட கொட்டினாலும் ஆசிரியர் போறதுக்கு இல்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வேலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா வீடு திரும்பும் பொழுது வருமானமே இல்லாம கல்லா பேட்டியில சுத்தமா பணமே இல்லாம நீங்க வந்திருக்கலாம் ஆனா இனிமே உங்களுடைய திறமையால உங்களுடைய பாசிட்டிவிட்டியால நீங்க செய்யற தொழில்

மாதாங்க இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் சொன்னதுல குருஜி நான் வேலையை விட்டுலான்னு இருக்கேன் வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு எப்படா என்ன தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க என்ன புடிச்சு அமுக்குறாங்க என்னால முன்னேறவே முடியல நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நான் சூப்பரா வேலை செய்யறேன் நல்லா வேலை செய்யறேன் ஆனா என்ன விட சரியா வேலை செய்யாதவனுக்கு எல்லாம் ஜாலரா அடிக்கிறான் காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே

அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழில ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல டிரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்கை வாங்கி நல்ல விலையு செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்க மிகப்பெரிய கேள்வி குறிங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டேன் ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க எலிவலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க I <laughs> நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு புடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கைகூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் மனைவி மக்கள் சுயதொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து

பார்வை பார்வையிடுறாரு சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்தில் குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது உண்மையாலமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு படிக்கிறதா இருக்கட்டும் வேலை வேலை இருக்கட்டும் இருக்கட்டும் செய்யறதா தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் காதல் செய்யறதா இருக்கட்டும் இருக்கட்டும் கல்யாணம் கல்யாணம் வரைக்கும் பண்ண நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பேர்சில இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸா பீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இது வரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்கும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்கும்

ஆதித்து காட்டும் காலகட்டமா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமையுங்க நீங்க கோட்டீஸ்வரனா மாறுவதை யாராலயுமே தடுக்க முடியாதுங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முக்கியமா உங்களுக்கு அடுத்த இரண்டரை வருடங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலையோ தொழிலோ பணம் சம்பாதிப்பதோ சொத்து சேர்ப்பதோ எல்லாமே தடைப்பட்டு இருந்துச்சு அது எல்லாமே இப்போ கிளியர் அந்த ஸ்பீட் பிரேக்கர் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க உங்க ரூட் கிளியருங்க தடைப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போ தங்கு தடை இல்லாம கிடைக்கும்

இருக்கு ராகு கேது குரு இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் அமைய அதனால உங்களுடைய கனவுகள் நினைவாகும் ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால நல்ல காலம் வரும் இந்த காலகட்டத்தில் கம்முனை இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சிங்க அப்படின்னாக்க வாழ்க்கை

நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்